Hi guys, இன்னைக்கு 5th day of the ride. Welcome to AshokVlogs. இப்போ வந்து serai chikmaglur ரிசார்ட்டை விட்டு வெளியே வந்தாச்சு. belur ரோடு 2.7 கிலோமீட்டர்ஸ்னு காமிக்கிறது. ஸோ belur ரோடை பிடிச்சி belur போய் அங்கேருந்து hasan, அதுக்கப்புறம் bangalore. இது வந்து hasan ரோடு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த ரோடு வந்து ரொம்ப எக்ஸலண்ட் ரோடு. ஸோ நம்ம போக போக பேசினே போகலாம். இன்றைக்கி எப்படி போக போகிறதுன்றதை நம்ம பார்க்கணும் இனிமேல் தான். இப்போ belur ரோடில் போய்கிட்டு இருக்கோம். அடுத்தது வந்து 2.7 கிலோமீட்டர்ஸில் belur ரோடை போய் ரீச் பண்ணிடுவோம். இதான் சிக்மகளூருக்குள்ள சிட்டி. belur ரோடை ரீச் பண்ண உடனே அந்த ரோடு எப்படி இருக்குன்னு பார்த்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் நான். belur ரோடை பிடிச்சாச்சுங்க. இப்போ வந்து அந்த 2.7ல் ரைட் எடுத்து நம்ம belur ரோட்டில் வந்துட்டோம். இன்றைக்கி மார்னிங் வந்து 8:30க்கு ரோல் அவுட் அப்படின்னு சொல்லியிருந்தார் ரகு. ஸோ அதனால் நம்ம ஒரு 7 o'clock எல்லாம் ரெடியாகி பக்கி ரிக்வஸ்ட் பண்ணி லக்கேஜை கொண்டாந்து டாப் பாக்ஸு பேனியர்ஸ்லெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு திரும்பி வந்து பார்க்கிங் ஏரியாவில் வந்து வெயிட் பண்ணால், பட் 8:30 ஆஸ் பிளான்டு ஸ்டார்ட் பண்ண முடியல. 9 ஆச்சு, 9:30 ஆச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்தாங்க. 9:30க்கு திடீர்னு ஒரு 5-6 பேர் அப்படியே ஒரு லைனாக அப்படி நிற்க ஆரம்பித்தாங்க செராயை விட்டு வெளியே வரத்துக்கு. அது உள்ளே ஒரு 750 மீட்டர்ஸ் ரோடு இருக்குது. ஸோ நம்மளும் லைனில் நின்று வெளியே வந்தாச்சு. இப்போது பாக்கி பேரெல்லாம் கிளம்பி வந்திருப்பாங்க, எல்லாம் வந்துட்டுருப்பாங்க. இது சிங்கிள் ரோடு தான். ஆனால் பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த ஊருக்கு, இந்த ஸ்டேட்டுக்கே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் வந்து இந்த கிளைமேட்டுங்க. சைட்லலாம் பாருங்களேன் என்ன கிளாசிக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம ஊர் ஒரு படாவதி, ஒரு வெயில் எப்போ பாரு வாட்டி சாவடிக்கும் நம்மளை. இங்கே அப்படியே ஜிலு ஜிலு ஜிலுன்னு சூப்பராக இருக்குங்க. வண்டி ஓட்டுறதே தெரிய மாட்டேங்குது. மொத்தமாக 254 kilometres Chikmaglur to Bangalore. 5.5 ஹவர்ஸ்னு காமிக்குது. ஆனால் பட்டு அந்த hasan ரோட்டில் வந்து எந்த சம்பவமும் இன்றைக்கி இல்லாமல் இருந்ததுன்னா நம்ம ஆளுங்கள்லாம் கிட்டத்தட்ட ஒரு 1:30 2 மணிக்கே ரீச் ஆகிடுவாங்க. தலைவர் முருகேசன்லாம் அடித்து தூக்கின்னு போயிடுவார். ராக்கெட் வந்து உண்மையிலே PSLV GSLV மாதிரி போயிடும் இன்றைக்கி. ஏன்னா ரோடு ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. ஸோ நம்ம போக போக என்ன ஆக போகுது, எப்படி போகுது அப்படின்னு பார்க்கணும். இது வந்து சிங்கிள் ரோடு தான், ஆனால் சூப்பராக இருக்குது. இன்னும் நம்ம மக்கள் எல்லாம் முன்னாடி கொஞ்சம் பேர் போயிட்டாங்க, பின்னாடி கொஞ்சம் பேர் வந்துன்னு இருக்காங்க. ஸோ எங்கேயாவது நிறுத்துவாங்கன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். நான் போக போக உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன்.
Recordação vai estar com ele aonde for. A recordação vai estar para sempre aonde eu for. Dança, sol e mar.
Coffee பிரேக்காக நிறுத்தியிருக்கோம். Hasan ரோடை ரீச் பண்ணியாச்சு. ஆனால் ரீச் ஆனோடனே ஒரு பறக்கடுப்பு என்னென்னா, இந்த ரோடையும் நோண்டி போட்டிருக்காங்க. இந்த ஊர் கிராசிங் பிரிட்ஜு பண்ணுறதுக்காக. இந்த பாருங்களேன், இந்த ரோடு நல்லா இருந்தது, இதையும் நோண்டி போட்டிருக்கான். பட் ஆனால் இங்கே சர்வீஸ் ரோடில் ரொம்ப டிராஃபிக் இல்லாததுனால பிரச்சனை கிடையாது. பட் இவனுக்கு நோண்டுறதை தவிர வேறு வேலையே கிடையாது போல இந்த லவடை கோபாலுக்கு. கம்ப்ளீட்டாக இந்தியா முழுக்க நோண்டி போட்டு ரோடெல்லாம் நாஸ்தி பண்ணி சர்வீஸ் ரோட்டில் பெரிய பெரிய ஸ்பீட் பிரேக்கர்ஸ் போட்டு நாராசம் பண்ணி வச்சுருக்கானுங்க. இந்த பிரிட்ஜெலாம் கட்டாமே இந்த ரோடு சூப்பராக இருக்குங்க. சென்ட்ரல் மீடியனில் ஃபுல்லாக பிளான்ட்ஸு எக்ஸலண்ட்டாக இருக்கும் பாருங்களேன். இப்போ இது முடிய போகுது இந்த பிரிட்ஜு கட்டுற வேலை. அதுக்கப்புறம் அந்த ரோடை பாருங்கள், அருமையாக இருக்கும் இந்த ரோடு. இதில் ஏற்கனவே நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன். இந்த ரோட்டில் பிளாக் எல்லாமே இருக்குது. இதை அனாவசியமாக நோண்டி போட்டு நாராசம் பண்ணி வச்சிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள் ரோடு. சென்ட்ரல் மீடியனில் பிளான்ட்ஸு அவ்வளோதான் வந்தாச்சு. இன்னும் ஃபர்தராக பிரிட்ஜ் இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். எப்படி பாருங்கள் இந்த ரோட்டில் பாருங்கள், டிராஃபிக்கும் கம்மி. நம்ம மக்கள் இன்றைக்கி பறக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே போக போக பேசிகிட்டே போகலாம்.
ஏதோ மேஜர் ஆக்சிடென்ட், யாருக்குன்னு தெரியலையே. நம்ம வண்டி தான், நம்ம வண்டி தான், நம்ம வண்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. யாருக்குன்னு தெரியலையே. S1000RR மாதிரி இருக்கு. What happened? ஆக்சிடெண்ட்டா?
ம் ம்.
எப்படி? வித் அதர் வெஹிக்கிளா?
ಅದೇ ಇದೇ.
டூ
ಹ್ಞೂ.
வண்டி ஆக்சிடென்ட் ஆகிருக்கு, யாருக்குன்னு தெரியலையே. ரெண்டு பேர் ஆக்சிடென்ட் இருக்காங்க.
से आ रहा है? इधर से आ रहा है आप?
Bangalore No, Chikmagalur.
Mangalore से आ रहे हैं? Chikmagalur से आ रहा है, इधर बेंगलुरु जा रहा है।
ஆமாம். ம் ம் வம்சி, யார் வண்டிக்கு யார் ஏதாவது போலீஸ் ஹெல்ப் பண்ணால் சொல்லுங்கள், உடனே ஃபோன் பண்ணுறேன்.
இல்லை இல்லை, நிரஞ்சி யாரோ ஒரு பைக் ஏதோ குறுக்க இந்த ரோடு கிராஸ் பண்ணாராம், அடிச்சுட்டான்.
ஆ ஆ அடிச்சிட்டானா?
அடித்து நிரஞ்சிக்கு ஒன்றும் பெரிய அடி இல்லை, ஏதோ ஃப்ராக்சர் மட்டும்தானா.
லோக்கல் வண்டி.
லோக்கல் வண்டி.
அவன் என்னாச்சு?
அவன் சீரியஸ்.
ஏதாவது போலீஸ் ஹெல்ப் சொல்லணுமா?
இருங்க இங்கே இப்போதைக்கு அவங்க ரொம்ப ஸ்வீட்டாக தான் சார்.
இந்த ரோடு வந்து பெங்களூர் டு மங்களூர் BM ரோடுன்னு பேருங்க. இது பாருங்கள், பார்த்தாலே எவ்வளோ ஒரு டெம்டிங்காக இருக்குது. சென்டர் மீடியனில் வந்து பிளான்ட்ஸு, டிராஃபிக் கம்மி இந்த ரோட்டில். அதனால் கர்நாடகா பைக்கர்ஸ் எல்லாமே இந்த ரோடை ரொம்ப லவ் பண்ணுவாங்க. இதில் வந்தவுடனே ரொம்ப டெம்டிங்காக இருக்கும் அந்த ஸ்பீடு எடுக்கிறதுக்கு. ஸோ நான் வந்து ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் பின்னாடி தான் வந்திருந்தேன் ஆக்சுவலாக, இந்த எல்லாருக்கும் பின்னாடி. பாருங்கள், நான் அந்த நேஷ்னல் ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்ஸு ஆக்சிடெண்ட் ஆன உடனே ஸ்விஃப்டாக ஆக்ட் பண்ணி ஆம்புலன்ஸு எல்லாமே வந்திருக்கு. விக்டிம்ஸை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு ஆம்புலன்ஸில் எடுத்துகிட்டு போயிட்டாங்க நான் ஸ்பாட்டுக்கு வரும்போது. ஸோ இப்போ அந்த விதத்தில் பரவாயில்ல, NHAI வந்து ஸ்விஃப்டாக ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இது வந்து போலீஸ் கேஸுன்றதுனால நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது இப்போது. இது அப்புறம்தான் என்னன்னு பார்க்கணும். ஸோ இப்போ வந்து அடுத்தது வந்து பெங்களூர் வந்து கொஞ்சம் ரீச் ஆகுது, ஸ்லைட் டிலே ஆகிருக்கு. போக போக அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு. இப்போ பெங்களூர் சிட்டி என்டர் பண்ண போகிறோம். பார்த்தாலே தெரியுது பாருங்கள், ஒரே கச்ச கச்ச கச்சான்னு டிராஃபிக்கு. ரைட்டில் கட் பண்ணி இப்போ நம்ம வந்து எப்படியும் லீலா போகிறதுக்கு கண்டிப்பாக ஒரு 1 hour minimum ஆகும். ஸோ லீலாக்கு போயிட்டு அதுக்கப்புறம் மற்ற ஷார்ட்ஸ் அது இதெல்லாம் அப்டேட் பண்ணுறேன். AshokVlogsஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்யூச்சர் வீடியோஸ்க்கு எல்லாத்துக்கும் பெல் பட்டன்லாம் தட்டி விட்டுக்கோங்க. ஃப்யூச்சர் வீடியோஸில் பார்க்கலாம். பாய். இப்போ பெங்களூர் சிட்டி ரோடுக்குள்ளே திரும்பியாச்சு, ரைட் கட் பண்ணியாச்சு. அங்கே hasan ரோட்லேருந்து வந்து இன்னும் 1 ஹவருக்கு சாவடிக்கிற டிராஃபிக் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பெங்களூர் வந்து எப்போதுமே ஃபேமஸ் ஃபார் டிராஃபிக்கு. எப்படியும் மினிமம் 1 ஹவர் ஆகுங்க. இன்னும் ஈஸியாக சொல்லவே வேணாம். ஒவ்வொரு சிக்னலும் 5 மினிட்ஸ் 7 மினிட்ஸ்னு இழுத்தடிக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு இன்றைக்கி நைட்டு வந்து லீலாவில் ஹால்ட்டு.